கடவுளை கும்பிட்றவன் கடவுளுக்கு மரியாதை கொடுக்குறேன் அந்த கடவுளை செஞ்சு விநாயகரை செஞ்சு வழிபாடு செஞ்சு எல்லாம் சாப்பிட்டுட்டு அந்த சிலையை தூக்கிட்டு போய் கடலுக்குள்ளே கொள்ள இது என்ன பெரிய கான்ட்ராடிக்ஷனாக இருப்பார் ஆகாத பொருளை தானே தூக்கி குப்பையில் போடும் வேண்டாத பொருளை தானே குளத்தில் குட்டையில் போடும் ஏன் போடுறேன்னா ஒன்னே ஒரு கடவுளை அவங்க வச்சுட்டாங்கிறான் நான் சொல்கிறேன் விநாயகர் உண்மையிலேயே யார் என்றால் விநாயகர் தான் கௌதம புத்தர் பௌத்தத்திற்கு எதிரான வெறுப்பு அரசியல் அவன் வச்சு கும்பிடுறான் கும்பிடு தூக்கி போய் போடுறான் விநாயகர் நாயகர்னா தலைவர் அர்த்தம் விநாயகர் என்ன நிகரற்ற தலைவன் பொருள் ஒப்புயர்வற்ற தலைவர் விய முன்னால சேர்த்தா நாயகன் சொல்லுக்கு பெயர் தலைவன் பொருள் விநாயகன் அப்படின்னா ஒப்பு உயர்வற்ற தலைவர் இவனுக்கு ஒப்பான ஆளு கிடையாது உயர்வான ஆளு கிடையாது அவ்வளவு தூரம் நிகரற்ற ஒரு தலைவர் இந்த பெயர் ஆயிரம் பெயர்களை கொண்ட ஒரே மாமனிதர் கௌதம புத்தர் தான் அவருக்கு வந்து விநாயகர்னும் பெயரு ஐயப்பனும் பெயரு சாத்தப்பனும் பெயரு சாஸ்தான் கூப்பிடுறாங்க கேரள ஐயப்பன சாஸ்தான் அது இந்த பெயர் வந்து கௌதம புத்தருடைய பெயர் அது